அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் அழகர் ஆசியுடனும் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆசியுடனும் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் என்ற யூடியூப் சேனலை உருவாக்கியுள்ளோம். இந்த யூடியூப் சேனலின் முக்கியத்துவம் என்னவென்றால், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எண்ணற்ற உதவிகள் செய்துள்ளார். ஆனால் அவர் செய்த சில உதவிகள் மட்டுமே இன்றளவு மக்களிடம் தெரிந்துள்ளது. அவர் செய்த பல உதவிகள் இன்னும் மக்களிடம் தெரியப்பட தெரியாமல் இருக்கிறது. அதை தமிழகம் முழுவதும் சென்று அவர் செய்த உதவிகளை மறுபடியும் மக்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவே இந்த சேனலை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். அதை தவிர ஆன்மீகம், விளையாட்டு, சினிமா, கல்வி போன்ற மக்களுக்கு பயன்படுமாறு பல நிகழ்ச்சிகளை இந்த சேனலில் நாங்கள் ஒளிபரப்ப செய்ய உள்ளோம். ஆகவே கேப்டனின் தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இந்த ஸ்ரீ ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை தவிர ஆர்எஸ்ஏ பிளாஸ் மீடியா என்ற யூடியூப் சேனலும் கேப்டன் புகழ் பரப்பக்கூடிய சேனல் தான். அதற்கும் ஆதரவு தரும்படி தங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ நண்பர்களே, ஸ்ரீ ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனலில் வந்து எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அண்ணனை பார்த்தேன், அண்ணனோட வந்து ஒரு அவங்க சேனல்லாம் பார்த்தேன், அவங்க போகிற வீடியோ எல்லாமே பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.